தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பார்க்கவிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று 21ஆம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதாவது இப்ப கண்ணபிரான் நந்தகோபரின் மகனாக இங்க இருக்கின்றார் இல்லையா? அப்போ நந்தகோபர் எவ்வளவு செல்வ செழிப்புடையவர் அப்படின்னு நம்ம முன்ன பாடல்கள்ல பார்த்தோம். ஆரோக்கியமான திடகாத்திரமான வள்ளலை போல் வாரி வாரி பாலை வழங்கக்கூடிய பெரும் பசுக்களை கொண்டவன், அதாவது அதிகமான பசுக்களை கொண்டவன் நந்தகோபர். அப்படிப்பட்டவரின் மகனாக விளங்கக்கூடிய கண்ணபிரானே, நாங்க சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்றார் ஆண்டாள் நாச்சியார். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், அப்படிப்பட்டவனின் மகனாகிய விளங்கக்கூடிய கண்ணபிரானே நாங்க சொல்வதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்றார். ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். அதாவது ஊற்றமுடையாய் பெரியாய் அப்படின்னா இப்போ தன்னுடைய பக்தர்களாக விளங்கக்கூடியவர்களுக்கு கண்ணபிரான் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுடைய பகைவர்களை அவனிடமிருந்து விலகச் செய்து அவனுக்கு கருணை மழையை பொழிந்து அருள் பாலிக்கும் கண்ணபிரானே, அவருக்கு அவ்வளோ வல்லமை இருக்கின்றது அப்படின்னு சொல்ற. அடுத்து தோற்றமாய் நின்ற அடுத்து பெரியாய் அப்படின்னு சொல்ற. பெரியாய் அப்படின்னா இதுல நிறைய அர்த்தங்கள் உண்டு. பெரியாய் அப்படின்னா பெரிய மனதை உடையவனே. அவனுடைய பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் தெரியாமல் அறியாமல் பிழை செய்துவிட்டால் அதை பெரிய மனது கொண்டு தாய் உள்ளம் கொண்டு மன்னித்து அவர்களுக்கு அருள் செய்வாராம் கண்ணபிரான். அதான் பெரியாய் அப்படின்னு சொல்ற. அடுத்து உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, அதாவது இந்த உலகத்திற்கே சுடர் போன்று விளங்குபவன். அதாவது இப்ப ரோல் மாடல் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, போல தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்கக்கூடியவன் கண்ணபிரான். தேஜோமயமாக அவனுடைய முகத்தை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி சுடராக விளங்கக்கூடியவன், எல்லாவற்றிற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவனே துயிலெழாய், சீக்கிரமாக எழுந்துவிடு, காலை விடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே. அதாவது எத்தனையோ அசுரர்களை வந்து கம்சன் அனுப்பினான் இல்லையா கண்ணனை கொல்வதற்காக. அப்படி வந்த எத்தனையோ அசுரர்கள் வந்து அந்த இறக்கும் தருவாயில இவன் கண்ணனுடன் போரிட்டு இறக்கும் தருவாயில் என்ன உணர்ந்தார்கள்? இத்தனை காலம் நம்ம வந்து இந்த கண்ணபிரானுடைய புகழை தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோமே அப்படின்னு அந்த இறக்கும் தருவாயில அவர்கள் எண்ணி பார்க்கிறார்களாம். அப்படி எண்ணி பார்த்ததன் விளைவாக அவர்களுக்கு முக்தியை, மோட்சத்தை அளித்தானாம் கண்ணபிரான். அப்படி மாற்றார் உனக்கு வந்து மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே. அப்படி வந்து உன்னுடைய திருவடிகளை சரணம் அடைந்தார்கள் இல்லையா, அது போல நாங்களும் உன்னுடைய திருவடிகளே சரணம் அப்படின்னு வந்திருக்கிறோம், எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், சீக்கிரமா துயிலெழுந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியாரும் அவருடைய தோழிகளும் வேண்டுகிறார்கள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது. முதல்ல பார்த்த 20 பாடல்களும் பார்த்தீங்கன்னா திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளியது. மாணிக்க வாசக பெருமான் திருவண்ணாமலையில் எழுந்தருளி அந்த விடியற் காலை பொழுதில அண்ணாமலையாரை நினைத்து நினைத்து உருகி உருகி எழுதிய பாடல்கள் இந்த திருவெம்பாவை. இப்ப அடுத்து பார்க்கக்கூடிய 10 பாடல்கள் வந்து சிவபெருமானை பள்ளி எழுப்புவது, அதாவது திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள். இதுவும் திருவாசகத்தின் 20வது பகுதியாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த திருப்பள்ளி எழுச்சியானது திருப்பெருந்துறையில் அருளியது. அதனால இந்த அடுத்து வரக்கூடிய இந்த 10 பாடல்கள்லையும் மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா பாடல்களையும் அதை அறிவுறுத்தி சொல்லியிருப்பார். திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் அதை அழுத்தம் திருத்தமாக வேண்டுகிறார். சிற்றம்பலம். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள் போற்றி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். மறுபடியும் தாரக மந்திரமாக விளங்கக்கூடியது சிவபெருமான் தான். அப்படி என்னுடைய வாழ்க்கையின் தாரக மந்திரமாக விளங்கக்கூடிய சிவபெருமானே உன்னை வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்றார். அடுத்து புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, அதாவது புலர்ந்தது, காலை விடிந்து விட்டது, சீக்கிரமாக பள்ளி எழுவாயாக சிவபெருமானே அப்படின்னு சொல்றார். அதாவது அவருடைய பூங்கழற்கு, அவருடைய பாதங்கள் எப்படி இருக்கின்றது முன்ன பார்த்தோம் இல்லையா, அந்த பாதங்கள் மலர் போன்ற மென்மையாக காட்சியளிக்கின்றதாம். அப்படி அந்த பாதத்திற்கு இணையான மலர்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில் என்ன சொல்றார்? ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். இந்த மலரை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்த இந்த மலர்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அந்த முகத்தில் அந்த புன்னகையை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த இப்போ கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அந்த முகத்துல அந்த புன்முறுவலை கண்டாலே எங்கள் வாழ்க்கையின் பயனை நாங்கள் அடைந்து விடுவோம். அதனால நாங்கள் எடுத்து வந்திருக்கிற இந்த மலர்களை ஏற்றுக்கொண்டு அந்த முகத்தில் இருக்கக்கூடிய புன்முறுவலை நாங்கள் காண வேண்டும். சீக்கிரமாக எழுந்துக்கோங்க, காலை விடிந்து விட்டது அப்படின்னு சொல்ற. எழில் நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். இந்த புன்முறுவலை கண்டு உங்களை நாங்கள் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அதாவது நிறைய தாமரை குளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில விளங்கக்கூடிய எழுந்தருள் இருக்கக்கூடிய சிவபெருமானே உங்களை வணங்குகின்றோம். அடுத்து ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய். அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனையோ கொடிகள் இருக்கு. கட்சி கொடியாகட்டும், மற்ற எத்தனையோ கொடிகள், ஒவ்வொரு சங்கத்துக்கு கொடி, ஒவ்வொரு கட்சிக்கு கொடி. அப்படி இந்த கொடிகள்லாம் வாழ்க்கைக்கு தேவையில்லாத கொடிகள். நம் வாழ்க்கைக்கு பயனாக விளங்கக்கூடியது எதுவா? அந்த உயர் ரிஷபக்கொடி. அந்த ரிஷபக்கொடியை வைத்திருக்கக்கூடியவனே, அப்படி உயர்ந்த உயர்ந்த நலன்களை உடைய நந்தியம்பெருமானின் கொடியை வைத்திருக்கின்ற நீ இந்த அடிமையையும் உன்னுடைய அடியாராக ஏற்றுக்கொண்டாயே, உனது கருணைதான் என்னே அப்படின்னு நெகிழ்ந்து பாடுகின்றார். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட சிவபெருமானே பள்ளி எழுந்தருள வேண்டும். உங்களுடைய அந்த புன்முறுவலை நாங்கள் காண வேண்டும். அதை கண்டு எங்கள் வாழ்க்கையின் பயனை நாங்கள் அடைய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.